வணக்கம் நண்பர்களே. பிரபஞ்சம் ஈர்ப்பு விதி பற்றின 7 உண்மைகளை பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது செயலோட முக்கியத்துவம். இந்த சீக்ரெட் படத்தில் கூட செயலோட முக்கியத்துவத்தை சொல்லியிருக்காங்க, ஆனால் மறைமுகமாக சொல்லியிருக்காங்க, நேரடியாக வந்து எதுவுமே சொல்லலை. இப்போ நம்ம ஒரு கதையை பார்ப்போம். அந்த கதை மூலமாக வந்து செயலோட முக்கியத்துவம் எவ்வளவு அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம்.
The Seventh Sense.
Ramesh, Suresh ரெண்டு பேரும் வந்து அண்ணன் தம்பிங்க. சின்ன வயசுலேருந்து ஒரே ஸ்கூலில் படித்தாங்க, ஒன்றா வளர்ந்தாங்க, கிரிக்கெட் விளையாட போவாங்க வருவாங்க. அவங்களோட குடும்பம் வந்து ஒரு விவசாய குடும்பம். 1 ஏக்கர் தான் நிலம் இருக்குது. ஒரு கிராமத்தில் அவங்க பிறந்தாங்க, வளர்ந்தாங்க. இந்த ரமேஷ் சுரேஷ் அப்படிங்கிறவங்க அண்ணன் தம்பி அப்படிங்கிறதுங்க விட ஒரு ஃப்ரெண்ட்ஸாகவே வந்து வளர்ந்தாங்க. காலேஜ் வந்து போகும்போது அவர் ரமேஷ் வேறு காலேஜ் போயிட்டார், சுரேஷ் வேறு காலேஜ் போயிட்டார். இதில் வந்து ரமேஷ் தான் வந்து அண்ணன், சுரேஷ் வந்து தம்பி. ரமேஷ் வந்து படித்து முடிச்சுட்டு முதல்ல வேலைக்கு போயிட்டார். ஏன்னா ஒரு 3 வருஷம் மூத்தவர் அப்படின்றனால படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டார். சுரேஷ் வந்து படிச்சுட்டு இருந்தார். இந்த ரமேஷ் வந்து தன்னோட தம்பியோட படிப்புக்கு அவர் தான் வந்து வேலைக்கு போன பணத்திலிருந்து உதவுறாரு. அதே மாதிரி ரமேஷ் வந்து சென்னையிலேருந்து சென்னைக்கு வேலைக்கு போனார் இல்லையா, அங்கேருந்து திரும்பி சனி ஞாயிறு லீவில் வந்தால் இந்த சுரேஷ் தான் போய் அவர் வண்டியில் போய் பிக்கப் பண்ணிட்டு வர்றது, கொண்டு போய் விடுறது, இந்த மாதிரியான உதவிகள்லாம் சுரேஷ் தான் செய்கிறாரு. எல்லார் வீட்லேயும் நடக்கிறதான். ஒரு பாசமாக கருத்து வேறுபாடு இல்லாமல் வளர்ந்து வந்தாங்க. இந்த மாதிரி அண்ணன் தம்பி ஒற்றுமையோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து வளர்ந்துட்டு வராங்க. அவங்களுக்குள்ளே வந்து மேரேஜ் வந்து 2 பேர்த்துக்கும் திருமணங்கள்லாம் முடியுது. அவங்களுக்கு குழந்தைங்கள்லாம் பிறக்கிறாங்க. 2 பேரும் வந்து இப்போ வெளியூரில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த காலகட்டத்தில் அந்த சொத்து பாகப்பிரிவினை அப்படின்னு ஒன்று நடக்குது. இந்த பங்கு பிரிச்சுக்கிறாங்க. அந்த பங்கு பிரிச்சுக்கிறதுல அதாவது அண்ணன் குடும்பத்தார், தம்பி குடும்பத்தார் 2 பேர்த்துக்கும் ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாட்டில் ஆரம்பிக்குது பிரச்சனை, வாக்குவாதம், கைகலப்பு அப்படின்னு பெரிய சண்டையில் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் இன்றைக்கி அந்த சண்டை நடந்து 5 வருஷம் ஆயிடுச்சு. அவங்க 2 குடும்பமும் பேசிக்கிறது இல்லை. ரமேஷ் அவர் சுரேஷ் அவங்களோட மனசில் 2 பேரும் பேசினா நல்லாயிருக்கும், ஒரு உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும், ஒரு நல்லது கெட்டதுக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க 2 பேர்த்து மனசுலையும் இருக்குது. ஆனால் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரடியாக பேசிக்கிறது இல்லை. எங்கேயாவது ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் பார்த்துக்கிட்டாலும் அவங்க பேசாமல் கடந்து போயிடுறாங்க. ஆனாலும் மனசு சும்மா இருக்கிறது இல்லை. கடந்த கால நினைவுகள், அவங்க ஒன்றா ஸ்கூலுக்கு போனது, காலேஜுக்கு போனது, இந்த மாதிரியான நினைவுகள்லாம் வந்து அவங்க மனசில் வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. ரமேஷ் வந்து யோசிச்சுட்ருக்காரு, நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கலாமோ அப்படின்ட்டு. சுரேஷ் வந்து யோசிச்சுட்ருக்காரு, இது நம்ம அண்ணன் வந்து நமக்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணால் கொஞ்சம் பொறுமையாக போயிருந்துக்கலாமே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்காரு. இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ இவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை தீர்றதுக்கு என்ன சொல்யூஷன்?
இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் செயல் தான் கை கொடுக்கும். செயல் என்ன செயல்? நேராக பேசுகிறது, இல்லை ஃபோனில் பேசுகிறது. அண்ணன் தன் தம்பிக்கிட்டேயும் தன் தம்பி அவன்கிட்டையும் ஃபோனில் பேசுகிறது. இந்த செயல் தான் வந்து இதுக்கு தீர்வு அமையும். பழசெல்லாம் மறந்துடுவோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டு அந்த செயலில் வந்து இறங்குனாங்க அப்படின்னா உடனடியாக வந்து ரெண்டு பேர்த்து பிரச்சனையும் வந்து தீர்ந்துடும். அவங்களும் வந்து ஒன்றா சேர்ந்துடலாம், வரலாம் போகலாம். பிரிந்த உறவு அப்படின்றது மறுபடியும் சேர்ந்துக்கும். அந்த செயலை செய்யாமல் எதையோ ஒன்று மனசில் பகைமையோ இல்லை கடந்த கால நாட்களில் நடந்ததையும் போட்டு போட்டு ஆல்ரெடி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இப்போ வந்து இந்த செயல் வந்து நடக்கணும். இல்லை நம்ம ஈர்ப்பு விதி மூலயமா வந்து அஃபர்மேஷன் போட்டால் கூட இதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அது ஒரு சூழ்நிலையை கூட உருவாக்கி தரும். அதாவது ஏதாவது ஒரு நிகழ்வில் ஒன்றா சந்திக்கிற மாதிரி, ஒரு பேசுகிற மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை கூட உருவாக்கி தரும். அந்த பேசணும் அப்படின்ற செயலை நீங்கள் செஞ்சாதான் மீண்டும் வந்து அந்த பழைய உறவு அப்படின்றது ஒட்டும். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பேசணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து அவங்கள ஒரு சொந்தக்காரங்க வீட்டு நிகழ்ச்சியில் பார்க்க வச்சுது. அந்த செயலையுமே வந்து சுரேஷ் செஞ்சார். செஞ்ச உடனே ஒன்றா பேசிட்டாங்க, மீண்டும் சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ அடுத்தது, இப்போ இன்னொரு நிகழ்வை பார்ப்போம். சுரேஷ் அவருக்கு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஆகணும்னு ஆசை. பிரபஞ்சத்திட்ட வேண்டுதல் வைக்கிறாரு, அஃபர்மேஷன் பண்ணுறாரு. அதனோட பலனாக வந்து சினிமாவில் கதை எழுதுகிறவங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட் டைரக்டர், கதாசிரியர்கள், இவங்களோட பழக்கம் நட்பு எல்லாமே கிடைக்கிது. அவங்களும் கதையை டிஸ்கஸ் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் வந்து கதை எழுதுறது அப்படிங்கிற செயலில் வந்து அவர் தான் இறங்கி ஆகணும். அவர் செயலில் இறங்க இறங்க தான் கதையை திரும்ப திரும்ப எழுத எழுத தான் எத்தனை வாட்டி அவர் எழுதுகிறாரோ அவருக்கு அந்த மனசில் அனுபவம் அப்படின்னு ஒன்று ஏற்படும். தன்னோட ஸ்கில், அதாவது திறமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் திரும்ப திரும்ப செய்ய செய்ய தான் வந்து மேம்படும். ஒருத்தர் ஒரு துறையில் எக்ஸ்பர்ட் அல்லது மாஸ்டர் அவருக்கு 10,000 மணி நேரங்கள் வந்து அந்த துறையில் செலவிட்டுருக்கணும் அப்படின்றாங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் அப்படின்னு வச்சா கூட கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் தொடர்ந்து அதே ஃபுல் டைம் வேலையாக பார்த்தா தான் அதில் மாஸ்டர் ஆக முடியும். ஸோ அதனால் நம்மளோட கனவுகள் அடையிறக்கு, நம்ம நினச்சதை அடையிறக்கு செயல் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி சுரேஷும் வந்து ஃபஸ்ட்டு எழுதுறாரு, அவருக்கு வரல. திரும்ப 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 எழுதுறாரு. 3 வருஷத்தில் அவர் ஒரு நல்ல ஒரு கதாசிரியராக வந்து வந்துட்டார். இந்த ரமேஷும் சுரேஷும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அண்ணன் தம்பி கடையில் ஒரு பகை உணர்வு அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த சுரேஷ் வந்து அவங்க அண்ணங்கிட்ட போய் பேசும்போது அந்த செயலை செஞ்ச உடனே அந்த சூழ்நிலையை அப்படியே தலகலாக மாறுது. இந்த சூழ்நிலையை மாற்றக்கூடிய வலிமை வந்து இந்த செயல்கிட்ட இருக்குது. நீங்கள் இப்போ என்ன சூழ்நிலையில் வேணாலும் இருங்க, அதாவது ஒரு கடனில் சிக்கிருங்க, அடுத்த வாழ்க்கையிலேயே என்ன பண்ணுறதுன்னு தெரியாத சூழ்நிலையில் கூட இருங்க, என்ன நடக்கணுமோ அதை பிரபஞ்சத்திட்ட வேண்டுதல் அல்லது அஃபர்மேஷன் பண்ணிவிட்டு என்ன செயல் செய்யணும் அப்படின்றத ஒரு முடிவு எடுத்துகிட்டு ஒரு தொழிலோ வேலையோ தேர்ந்தெடுத்துட்டு அதில் உழைப்பு, அதில் அந்த செயலை வந்து நல்லா செய்யும்போது கடன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி நிறைய செல்வத்தை சேமிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கூட உங்களுக்கு வரும். The secret படமும் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம மனசில் இருக்கிற சிந்தனை உணர்வுகளை பாசிட்டிவாக நம்மளை ஒரு உத்வேகத்தோட ஒரு நம்பிக்கையோடு செயல்பட வைக்கிறதுக்கு தான் வந்து அந்த மொத்த படமே வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் பல பேர் வந்து நம்ம நினச்சாலே எல்லாமே கிடைச்சிடும், செயல்படவே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தவறாக வந்து அதை புரிஞ்சுக்கிறாங்க. பல பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த செயல் உழைப்பே தேவைப்படாத இருக்கிற ஷேர் மார்க்கெட்டு, ஆன்லைன் ரம்மி இதிலெல்லாம் வந்து ஈடுபடுறாங்க. இதில் எல்லாமே வந்து ஒரு 3% 2% பேர் தான் வந்து ஜெயிக்கிறாங்க. மீதி எல்லாருமே தோல்வி தழுவுறாங்க. இந்த மாதிரியான பிஸ்னஸில் லாஸ் வந்தது அப்படின்னா அது மேலே உங்களுக்கு சிக்கலை தான் வந்து உருவாக்கி தரும். கடுமையாக உழைச்சா நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்றது பொதுவாக எல்லாம் சொல்கிற விஷயம் தானே. நம்ம இலக்கை வந்து தெற்கு பகுதியில் வச்சுட்டு நம்மளோட உழைப்பை வந்து வடக்கு பகுதியில் செலுத்திட்டு இருக்கக்கூடாது. இப்படி கஷ்டப்பட்டு நம்ம உழைக்கக்கூடிய நேரங்களும் வந்து வந்துடும். இதுக்கு வந்து நம்ம சரியான துறையை தேர்ந்தெடுக்கணும். இயல்பு தொழிலாக இருக்கணும், இயல்புக்கு தகுந்த வேலையாக இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு கூட்டமே ஒருத்தனுக்கு ஆகாது அப்படின்னா அவர் கண்டக்டர் வேலைக்கு போகிறதுல அர்த்தமே கிடையாது. ஒருத்தனுக்கு உட்காந்துருக்கவே பிடிக்காது அப்படின்னா கேஷியர் வேலைக்கு போகிறதுல அர்த்தமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இந்த இயல்புக்கு தகுந்த வேலையை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேலை செய்கிற மாதிரியே தெரியாது. வேலை செய்கிறப்பவும் மனசு நிம்மதியாக இருக்கும். செயல் நல்லா இருக்கிறதுக்காக நல்ல சரியான செயலை செய்யணும். நம்ம சரியான திசையில் சரியான செயலை செய்யணும், சரியான நபர்கள் நம்மளுக்கு வரணும் அப்படின்றக்காக தான் நம்ம அஃபர்மேஷன் அப்படின்ற ஒன்று போடுறோம். நம்மளோட சிந்தனைகளை நம்ம தேவையான சிந்தனை, நம்ம என்ன இலக்கு வைக்கிறோமோ அதை நோக்கி நம்ம சிந்திக்கிறோம். திங்கிங் பகுதியில் இந்த அஃபர்மேஷன் அப்படின்னு ஒன்று பார்த்தோம். இந்த வேலை விஷயத்தில் எது நடந்தால் நான் மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருப்பனோ அதுக்குண்டான சூழ்நிலையை பிரபஞ்சம் உருவாக்கி தருது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த வேலைக்கு போகலாமா, இந்த தொழில் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் ஜஸ்ட் அதனோட ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் திங்க் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த முடிவை வந்து பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவை வந்து கடவுள்கிட்டயோ பிரபஞ்சத்திட்டையோ விட்டுட்டீங்க அப்படின்னா, இந்த அஃபர்மேஷனை மட்டும் தேவைக்கு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தானாகவே வந்து இதை பண்ணலாம் இல்லை பண்ணவே வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு வந்து சொல்லும். அதாவது தாட்டாக வரும், தாட் வழியாக வரும், தானாக வரும். செய்யுன்னு சொன்னால் செய்யுங்க, செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னால் செய்ய வேணாம். செய் அப்படின்னு சொல்லிடுச்சு அப்படின்னா ஒரு வேலையை அதை ஃபோக்கஸாக துணிச்சலாக உங்களோட 100% எனர்ஜியோட தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருங்க. அதில் பல பல ஐடியாக்கள் வரும், தகுதியான நபர்கள் உங்களை தேடி வருவாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு தொழிலையோ வேலையோ 100% சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிக்க முடியும். இப்போ உங்கள் தொழிலில் தொழில் செஞ்சு ஒரு 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் டார்கெட் வச்சிங்க அப்படின்னா உடனே வந்து நம்ம மனசு சொல்லும், இப்போது இருக்கிற சூழ்நிலையை மனசு வந்து எப்போவுமே வெளிக்காட்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் டார்கெட் வச்ச உடனே அவ்வளோவெல்லாம் உன்னால் முடியாது அப்படின்னு உங்களுக்கு சொல்லிடும். ஆனால் அதுவே வந்து அதுக்குண்டான வேலையில் இறங்கி செயலில் செஞ்சிக்கிட்டு இருக்கும்போது, அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது, பார்க்க பார்க்க அந்த வேலையை செய்ய செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வந்து உங்களோட கஸ்டமர்ஸு வாடிக்கையாளர்லாம் வர அந்த மனசே வந்து தானாக நம்பும். ஒரு வேலை செய்கிறப்ப தான் வந்து மனசு வந்து நம்பும், நம்மளோட இலக்கை வந்து அடைய முடியும் அப்படின்னு அமைதியாக இருக்கும். ஒரு நாளில் ஒரு 8 மணி நேரம் நீங்கள் உழைக்கிறீங்க அப்படின்னா மனசு நீங்கள் வேலை செய்யும்போது ஒரு பாசிட்டிவ் சிக்னலையே வந்து பிரபஞ்சத்துக்கு அனுப்பும். ஒரு நம்பிக்கையோடு இருக்கும், ஒரு லைவ்லியாக இருக்கும், ப்ரெசன்ட் ஸ்டேட்டில் இருக்கும். இந்த வேலையில் ஈடுபாட்டோடு செய்யும் பொழுது அந்த நெகட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறதே வந்து பல மணி நேரம் வராது. இந்த வேலையை தொடர்ந்து செய்யும்போது அதுலேருந்து வருமானம் கிடைச்சிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே வந்து பில்டப் ஆகும். வேலையே இல்லாமல் நம்ம உட்காந்துருந்தோம் அப்படின்னா, முயற்சி பண்ணாமல் உட்காந்துருந்தோம் அப்படின்னா, வெறும் அஃபர்மேஷன் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, மனசு தொடர்ந்து இந்த கடன் கட்ட முடியலையே பயத்தையும் கவலையும் தொடர்ந்து தெளிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம செயல்படும் போது எந்த விதமான நெகட்டிவ் சுச்சுவேஷனில் நம்ம இருந்தாலுமே கூட பாசிட்டிவ் இல்லை வந்து சமநிலையான ஒரு வைப்ரேஷனை தான் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்புவோம். நெகட்டிவ் வைப்ரேஷனை கண்டிப்பாக அனுப்பாமல் இருப்போம். இந்த செயலை விட முக்கியமானது அப்படின்றது இந்த சிந்தனை தான். இந்த சிந்தனை தான் முக்கியமானது. ஏன்னா சிந்திச்சு முடிவு பண்ணால் அதிலிருந்து தான் வந்து செயலே பிறக்குது. ஆனால் அந்த செயலையே செய்யாமல் விட்டுறக்கூடாது. இந்த செயலை வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. இந்த செயல் தான் வந்து நம்மளோட சூழ்நிலையவே மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் படைச்சது. எந்த வேலையை செஞ்சால் உங்களுக்கு பிடிக்குமோ, எந்த வேலை உங்களுக்கு இயல்பாக வருதோ, எந்த சூழ்நிலையில் உங்களால் இயல்பாக இருக்க முடியுதோ அந்த சூழ்நிலையில் வேலையை தொழிலை தேர்ந்தெடுத்துக்குங்க. உங்களோட இலக்கு எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். நம்ம அடுத்த வீடியோவில் இந்த பிரபஞ்சம், அஃபர்மேஷன் இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம எதை வேணாலும் அடைய முடியுமா, மனசு வந்து நிறைய ஆசைப்படுது, அதையெல்லாம் வந்து அடைய முடியுமா அப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள். உங்களோட கருத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.